அட, அந்த பிள்ளைக்கு இது ரெண்டாவது கல்யாணம், காசுக்காக பண்ணிக்கிச்சு, அதுவும் யாரோ ஒரு வயசானவரை பண்ணிக்கிச்சு. இந்த மாதிரி நம்மளோட ஃப்ரெண்டை பற்றி இல்லை நம்ம வீட்டு பொண்ணுங்களை பற்றி வேற யாராவது சொன்னால் நமக்கு எவ்வளவு கோபம் வரும். ஆனால் ஒரு செலிபிரிட்டியாக இருக்கிறதுனால மட்டும் அவங்கள பற்றி என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற உரிமையை நமக்கு யார் கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியலைங்க. எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அதுதான், வாங்க பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். Anbudan Dhivya. Vijay TV anchor Priyanka கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இப்போ எல்லாம் சொல்கிற மாதிரி இப்போ அவங்களுக்கு வந்து இது ரெண்டாவது கல்யாணம். அது அவங்களுடைய பர்சனல் சாய்ஸ். அவங்க எத்தனை கல்யாணம் வேணால் பண்ணிக்கலாம். அது வந்து சோஷியல் மீடியாவில் போஸ்ட்டாக போடுறாங்க, நிறைய வீடியோ வருது அப்படின்னா நமக்கு அவங்கள பிடிச்சிருக்கு, அந்த கல்யாணம் நம்ம ரொம்ப அவங்கள பிடிச்சிருக்குன்னா அதில் போய் ஒரு கங்க்ராச்சுலேட் பண்ணிட்டு வரலாம். நமக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை கிராஸ் பண்ணிவிட்டு நமக்கான அடுத்த வேலை என்னமோ அதை வந்து பார்க்கணும். ஆனால் போய் அவங்களுடைய கேரக்டரை வந்து அசாசினேட் பண்ணுற மாதிரி பேசுறதெல்லாம் என்ன விதத்தில் எடுத்துக்கிறது அப்படிங்கிறதே தெரியலை. இது வந்து ஒரு நேஷ்னல் இஷ்யூவாக வந்து பேசுகிற அளவுக்கு இருக்கா அப்படிங்கிறதுமே எனக்கு தெரியலை. இப்போ நீங்களுமே அதானே பேசுகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் பேச வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பொண்ணு, அவங்க அந்த பொண்ணு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டனால தான் இந்த மாதிரி பேசுகிறாங்க. இங்கே நிறைய ஆண்கள் வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அப்பெல்லாம் இந்த மாதிரியான ஒரு கேரக்டரை அசாசினேட் பண்ணுறதோ, அவங்கள ஜட்ஜ் பண்ணுறதோ, அவங்கள பற்றி இந்த மாதிரி மோசமான கிரிட்டிசைஸ் பண்ணுறதோ வரதே கிடையாது. அப்படி வந்தாலும் கூட அங்கங்கே பேசிட்டு அவங்களுடைய லைஃப் அப்படியே கடந்து போயிருங்க. ஆனால் ஒரு பொண்ணுங்க திரும்ப திரும்ப அவங்களுடைய ஒரு பாஸ்ட் லைஃப்லேருந்து ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறதோ டிவோர்ஸ் பண்ணும்போதோ திருப்பி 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 அந்த பொண்ணை மட்டும் ஜட்ஜ் பண்ணுறது, அதுவும் மோசமான ஜட்ஜ் பண்ணுறது வந்து மிகப்பெரிய ஆணாதிக்க சிந்தனை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ வந்து ஆம்பளைங்களுக்கு இது பண்ணனா அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆண்களுக்கு பண்ணாலும் நாம் எல்லாருமே கேட்கலாம் தனிப்பட்ட விதத்தில், அவர் ரெண்டாவது கல்யாணம் பண்ணால் உனக்கு என்னப்பா பிரச்சனைன்னு. ஆனால் யோசித்து பாருங்களேன், ஒரு பொண்ணு பண்ணும்போது மட்டும்தான் இங்கே இத்தனை கொஸ்டின்ஸ் வந்து வைக்கப்படுது. அதுவும் அவருக்கு வந்து ரொம்ப வயசாயிடுச்சு, அவர் வந்து ஒரு நரைமுடி இருக்கு, நரைமுடி இருக்குங்க இயல்பு தானே. அஜித் வந்து சால்ட் அண்ட் பெப்பர் வச்சா அஜித் தலை மாசா இருக்காரு அப்படின்னு சொல்லுவீங்க. இதே வேற யாரோட அண்ணனோ ஹஸ்பண்டோ யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு இருந்ததுன்னா வயசாயிடுனவர். அப்படி வயசா இருந்தாலும் உங்களுக்கு என்ன பிரச்சனை அதில் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதே மாதிரி ஒரு பர்சனாலிட்டிக்கும் அந்த முடி நரைச்சிருக்கிறதுக்கும் என்ன அர்த்தம் அப்படிங்கிறதும் தெரியல. அது போக என்னன்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசுக்காக கல்யாணம் பண்ணிட்டாங்க, காசுக்காக கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது சொல்றாங்க. ஒரு பொண்ணு வந்து ஒரு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாங்க, இல்லை நமக்கு வயசுல கொஞ்சம் மூத்தவரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னாவே அவங்க காசுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்கிறத எப்படி ஜட்ஜ் பண்றீங்க? அப்புறம் ஒரு ஜென் கல்யாணம் பண்ணா அது வந்து ஒரு ஜென்ஸ் வந்து கல்யாணம் பண்ணால் அப்போ அவங்க மட்டும் எந்த பொண்ணையும் வந்து காசுக்காக கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி எதுக்கு எடுத்தாலும் இந்த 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 பொண்ணுங்களை திருப்பி திருப்பி ஜட்ஜ் பண்ணுற மனநிலைமையை வந்து எப்படி இங்கே வருது அப்படிங்கிறதே தெரியல. நான் நம்மளுடைய அப்பா வயசுல இருக்கக்கூடிய நிறைய பேர் தான் இதை வந்து பேசுகிறாங்க. அதில் சிலர் வந்து ஓகே அவங்களுடைய பர்சனல் அப்படின்னு சொல்லி கடந்து போயிடுறாங்க. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பேசக்கூடியவங்க எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். அப்போ அந்த பேசக்கூடியவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு இந்த மாதிரி இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே திருப்பி திருப்பி பேசுகிறாங்க. அப்போது இந்த மனநிலைமை வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் ப்ளீஸ் நீங்கள் அதை உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க. திருப்பி திருப்பி நீங்கள் அதை பேசி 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 மற்றவங்களுக்கும் இதே தாட்டை கொண்டு வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரில. விஜய் டிவி பார்க்குற எல்லாத்துக்குமே பிரியங்காவை பற்றி தெரியும். ஆனால் இந்த சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எழுதுறாங்களே, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் எழுதுறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரேஷனை சேர்ந்தவங்களாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப மூத்த, ஏன்னா ரொம்ப பழைய இருக்கவங்கெல்லாம் வந்து இந்த அளவுக்கு வந்து சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இல்லை. இன்னைக்கு சோஷியல் மீடியாவை ரொம்ப நல்லா யூஸ் பண்ண வேண்டிய இந்த தலைமுறை ஒரு நெகட்டிவ் கமெண்ட் மூலமாக ஒரு இன்னொருத்தவங்களை ஜட்ஜ் பண்ணி ஜட்ஜ் பண்ணி ஜட்ஜ் பண்ணி வாழ்றது. இப்போ நம்ம தான் சொல்கிறோம் இன்னொருத்தவங்க லைஃப்பை, என் லைஃப்பை வந்து நீ ஜட்ஜ் பண்ணாத, நான் எப்படி வேணா இருப்பேன், நான் எப்படி வேணா கல்யாணம் பண்ணுவேன் நம்ம தான் சொல்கிறோம். ஆனால் நாம போய் இன்னொருத்தவங்களுடைய லைஃப்பை வந்து நம்ம சுதந்திரமாக இருக்கோம்னு சொல்கிறோம். அப்போ அவங்க நீங்கள் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கோங்க, சந்தோஷமா இருங்க அப்படி தானே சொல்லணும். அப்போ அவங்கள ஏன் ஜட்ஜ் பண்ணுறோம்? தப்பு தப்பா அதுவும் நெகட்டிவாக ஜட்ஜ் பண்ணுறது வந்து எவ்வளவு சரியாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியலை. உண்மையாகவே இங்கே ஆண்கள் கல்யாணம் பண்ணும்போது ஒருவேளை நீங்கள் ஆண்கள் கல்யாணம் பண்ணும்போது இப்படி ஜட்ஜ் பண்ணால் கூட எல்லாருமே கேட்போம். ஆனால் ஒரு பெண்ணுக்கு பண்ணும்போது மட்டும்தாங்க, ஒரு பெண் கல்யாணம் பண்ணும்போது மட்டும்தான், அதுவும் இந்த மாதிரி ரெண்டாவது கல்யாணம் பண்ணும்போது தான் அவங்களுடைய கேரக்டர் இவ்வளோ அசாசினேட் பண்ணுறது வந்து இங்கே வந்து பார்க்க முடியுது. இது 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 இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுடைய மனநிலைமை நினைக்கும் போது கொஞ்சம் பயமாகவே இருக்குது. ஊருக்குள்ளே இப்போ நான் அவங்கள சுற்றி இருக்கவங்கள நினச்சி பாருங்களேன். இப்போ ஒரு செலிபிரிட்டி, இப்போ பிரியங்காவை பற்றி நம்மெல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். இந்நேரத்தில் ஒரு நெகட்டிவ் கமெண்ட் அவங்கன்னா அவங்க ஜஸ்ட் லைக் that அப்படின்னு எடுத்துட்டு நீ பேசுனா பேசு, நான் டேக் it ஈஸியாக எடுத்துகிட்டு போய்க்க வேண்டிய எடுத்துகிட்டு நகர்ற ஒரு கேரக்டர் பிரியங்கா. அதனால அவங்க கடந்து போயிடுவாங்க. இதை கடக்க முடியாத நிறைய பெண்கள் இருப்பாங்க இல்லையா, ஐயோ என்னை இப்படி சொல்லிட்டாங்கன்னா அவங்க லைஃப் எவ்வளவு பாதிக்கப்படும், எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. அப்போ அதை ஏன் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயமே தெரியல. ஒன்று நமக்கு பிடிச்சிருந்தா விஷ் பண்ணிட்டு போகலாம், இல்லாட்டி அதை கடந்து போயிடலாம். ஆனால் இந்த ஒரு சோஷியல் மீடியாவில் ஓப்பனாக இருக்கிற ஒரு ஃபோரம்லேயே இவ்வளோ ஈஸியாக பேச முடியுதுன்னா அப்போ நம்மளை சுற்றி இருக்கிற நம்ம வீட்டு பெண்களுக்கு இல்லை அதை பண்ணுற எல்லாத்துக்கும் பொதுவாக ரெண்டு ஜெண்டருக்குமே சொல்கிறேன், அந்த மாதிரி பண்ணுறவங்கள எவ்வளோ ஜட்ஜ்மெண்டெல்லாம் நம்ம வந்து பேசுவோம். அப்போ அவங்களுடைய மனநிலைமை எவ்வளோ பாதிக்கப்படுங்கிற எந்த ஒரு எண்ணம் கூட நம்மக்கிட்ட இல்லையோ அப்படிங்கிறது வந்து தோணுது.
சொல்ல வேண்டியது ஒன்று தான். அவங்க ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது அவங்களுடைய பர்சனல் சாய்ஸ். அதில் ஒரு சோஷியல் மீடியாவில் இருக்காங்க இல்லை சோஷியல் மீடியாவில் போட்டுட்டாங்க அப்படிங்கிறதுக்காக மட்டுமே போய் எனக்கு தோன்றதெல்லாம் நான் வந்து கமெண்ட் பண்ணுவேன், எனக்கு தோன்றதெல்லாம் நான் பேசுவேன் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய தப்பு. அதுக்கு வந்து யாருக்கும் உரிமை கிடையாது. சோஷியல் மீடியா அப்படிங்கிறது என்னோட சந்தோஷத்தை நான் பகிர்ந்துக்கிறேன், உனக்கு பிடிச்சா எடுத்துட்டு போ. நல்லது சொல்லலாங்க, கெட்டது சொல்லும்போது இங்கே எல்லாருமே கேள்வி கேட்குறோம் இல்லையா? நல்லது சொல்கிறேன், அது என்னுடைய பர்சனல், நான் வந்து சோஷியல் மீடியாவில் போட்டுட்டேன், ஹாப்பியாக உனக்கு பிடிச்சா கேளு, இல்லாட்டி கடந்து போ அப்படிங்கிறது தானே. அப்போ ஒரு கல்யாணம் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும் அவங்கள இவ்வளவு மோசமாக விமர்சிக்கிறது அப்படிங்கிறது வந்து சரியில்லை அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். ஒரு செலிபிரிட்டியாகவும் நமக்கு பிடிச்ச ஒருத்தவங்களாகவும் இருக்கிறதுனால மட்டும் அவங்களோட எல்லா விதத்துலையும் நம்ம வந்து கருத்து சொல்லணுங்க அவசியம் இல்லை. இப்போ ஒருவேளை பிரியங்காவோட தொழில் பார்த்துக்கோங்களேன், பிரியங்கா வந்து ஆங்கரிங் பண்ணுறாங்க. அந்த ஆங்கரிங்கில் வந்து இந்த ஸ்டைல் நல்லா இல்லை, நீங்கள் இப்படி மாற்றிக்கோங்க, இது சரியில்லை, நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது. ஏன்னா அது நாம தான் பார்க்குறோம். ஆனால் கல்யாணம்ங்கிறது அவங்களுடைய பர்சனல் சாய்ஸ், அதில் போய் கருத்து சொல்கிறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா விஷ் பண்ணுங்க, பிடிக்கலன்னா தள்ளிவிட்டு போயிட்டே இருங்க. இதை தாண்டி பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும் போதும் ஏன் இதை பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இது வந்து ஒரு சமூகத்தினுடைய மனநிலையை வந்து பிரதிபலிக்குதுன்னு நினைக்கிறேன். அதுவும் பெண்களை திருப்பி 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 இந்த மாதிரி சொல்லிட்டே இருக்கிறத வந்து சகிச்சுக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். யாராக இருந்தாலும் பர்சனல் லைஃப் அவங்கவுங்களுடைய சாய்ஸ், அது எப்படி வேணால் வாழ்றதுக்கு யாருக்கும் இங்கே எல்லா உரிமையும் இருக்குது. தவறான விஷயங்களை தான் வந்து சொல்லக்கூடாதே தவிர தன்னுடைய சந்தோஷங்களை பிடிச்சவங்களுக்கு சொல்கிறது, சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிறதுங்க வந்துட்டு எல்லாத்துக்கும் இயல்பானது தான் இன்றைக்கி. அது உங்களுக்கு பிடிக்கலன்னா கடந்து போயிட்டே இருங்க, திருப்பி திருப்பி நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.